குளித்தலை அருகே வாலாந்தூர் கிராம பொதுமக்கள் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் தங்களது ஊருக்கு நடைபாதை அமைத்து தர வலியுறுத்தி கோரிக்கை விடுத்துள்ளனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வாலாந்தூர் கிராமத்தில் இருந்து குளித்தலைக்கு வரக்கூடிய குறுக்கு பாதையின் இடையே ரயில்வே டிராக் உள்ளதால் ரயில்வே அதிகாரிகள் பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த நடைபாதையை எந்த ஒரு அறிவிப்புமின்றி குறுக்கு பாதையை அடைத்ததால் வாலாந்தூர் பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் குளித்தலை வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் வாலாந்தூர் பொதுமக்கள், வாலாந்தூர் இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டு எங்களது ஊருக்கு நடைபாதை வேண்டுமென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அமைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகள் மேலே அதை நாங்கள் பாதை வழியாக நாங்கள் பயன்படுத்தி வந்ததை இன்றைக்கி ரெண்டு பக்கமும் தடுப்பு சுவர் எடுத்து குழந்தைகளும் பெரியவர்களும் அந்த பாதையில் நடந்து செல்ல முடியாத அளவுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு வந்து மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் ஒரு குகை வழி சாலை எங்களுக்கு அமைத்து தர வேண்டும்னு பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்தி வந்திருக்கோம். இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த தீர்வும் கிடையாது. குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி பள்ளிக்கூடமே போகலை, பெரியவர்கள்லாம் வெளியூருக்கு வேலைக்கு போகிறவங்களாம் போகலை. எங்களுக்கு வந்து சுத்த
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் குளித்தலை கிராமம், வாலாந்தூர் குளித்தலை வட்டம், கரூர் மாவட்டம், வாலாந்தூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே எங்களுக்கு கிடையாது. எங்கள் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுலேருந்து, நாங்கள் ஒரு கட்டட வேலைக்கு வரதுலேருந்து எந்த ஒரு இதுக்குமே எங்களுக்கு எந்த ஒரு வசதியுமே இன்ன வரைக்கும் எங்கள் கிராமத்துக்கு கிடைச்சது கிடையாது. இப்பயும் நடப்பாதை நாங்கள் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பாட்டை முப்பாட்டெல்லாம் நடந்த பாதை தான் அது. அந்த பாதை இப்போதைக்கு அடைச்சி வச்சிருக்காங்க. எங்களுக்கு அந்த பாதையை திறந்து விட சொல்லி நாங்கள் ஒரு போ போராட்டம் மாதிரி வந்து மனு கொடுத்துட்டு வந்து நின்றுட்டு இருக்கோம். காலையில் வந்து இன்ன வரைக்கும் பிள்ளைங்க எல்லாமே நின்றுட்டு இருக்கோம். ஸ்கூல் போகாமல் எல்லா பிள்ளைகளுமே வந்துருச்சோம். ஊரில் இருக்க அனைத்து மக்களுமே வந்துட்டோம். எங்கேயுமே போகலை வரல. ஆனால் எங்கள் பிள்ளைங்களுக்கு அடிப்படை வசதிகள் அந்த நடக்கிறதுக்கு பாதை எங்களுக்கு தடவழி பாதை வேணும். அது இல்லாமல் அந்த கோட்டமேடு ரோட்லேருந்து எங்களால் சுற்றி வர முடியாது. சுற்றி வர்றதுக்குன்னா எங்களுக்கு வந்து அந்த நடப்பாதை ஃபுல்லாகவே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பசங்க எல்லாம் இருக்கிறானுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு எங்களுக்கெல்லாம் எந்த பாதுகாப்பும் கிடையாது. தயவு செய்து எங்களுக்கு நடப்பாதையை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.